Astroglitz அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில நரசிம்மர் விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும். ஒவ்வொரு காலகட்டமே ஒரு போராட்டம் நிறைந்ததாக, பிரச்சனை நிறைந்ததாகத்தான் அமைந்து போகின்றது. வாழ்க்கையாயினும் தொழிலானும். அந்த நிலையில இந்த மனம் இறைவனை, இறைவனை சார்ந்த ஜோதிடத்தை நாடுவது இயற்கை தானே. அதுல சோழி பிரசன்னம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ரோகிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி சொன்னாலும் கூட அந்த கிரகத்துடைய பயிற்சி நீண்ட காலமாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி தான். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நற்பலனை அதிகப்படுத்தியும் கெடுபலனை குறைத்தும் தருகின்ற ஒரு கவசம் யாருன்னா தளபதி, சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய பயிற்சியை பார்த்தீங்கன்னா 7/12/2025 இருந்து 16/1/2026 வரை, அதாவது விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகின்றார்கள். இந்த தனுசுக்கு போகின்ற ஒரு காலம் எப்படி இருக்குது என்பதை நம்ம பார்க்கலாம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3, 4, துலாம் இருக்கக்கூடிய சுவாதி, அதே நேரத்துல துலாம் ராசி இருக்கக்கூடிய விசாகம் 1, 2, 3. துலாம் அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. நீண்ட காலம் காத்திருந்தது போல சொல்வாங்க. ஒரு ஓடுவீன் ஓட ஒருவீன் வருமளவில் வாடி இருக்குமாம் கொக்கு. எத்தனையோ சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைத்தாலும் கூட ஒரு முழுமையான நிலையான நிம்மதியான சந்தோஷம் தொழிலும் சரி வாழ்க்கையிலும் சரி இல்லாமலே போய்விட்டது. கவலையே பட வேண்டாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதனால நல்ல வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள் இப்ப கிடைக்கும். இதுதான் இந்த இந்த செவ்வாய் பெயர்ச்சியில துலாம் ராசிக்கு நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு வரிதான். அதாவது இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் அமர இருப்பதால் வாய்ப்பு ஏற்படும், சந்தர்ப்பம் ஏற்படும், அருமையான வாய்ப்புகள் கதவை தட்டும், பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்ளும் திறன் ஏற்படும். அதாவது சொல்வார்கள், இந்த செவ்வாய் பெயர்ச்சியில என்ன நடக்குதுங்கிற ஒரு ரகசியத்தை சொன்னா இந்த மேல இருக்கக்கூடிய 2 வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் முயற்சி செய்யணும். முயற்சியே செய்யாமல் பலனை எதிர்பார்க்க முடியுமா? ஒரு விதையாவது ஊடலுங்க. ஊன்றுவதுதான் யாருன்னு பார்த்தா செவ்வாய். ஊன்றினால் மட்டும் போராது, அதை பராமரிக்கிறோம் இல்லையா? அதைத்தான் களத்திரக்காரன் சுக்கிரன். பராமரித்தால் மட்டும் போராது இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? அதனுடைய பலனை அனுபவிக்கணும். எல்லாம் செய்யறோம், பயிர் வளர்க்கிறோம், எல்லாம் பண்ண அனுபவிப்பவன் யாரா இருந்துட்டு போயிடுறான் இல்லையா? அந்த வகையில் உங்கள் உழைப்பை இதுவரை பிறர் அனுபவித்து வந்தார்கள். உங்கள் திறமையும் அனுபவமும் பிறருக்கு பயன்பட்ட, இனி கவலைப்படாதீர்கள். அதை தரக்கூடியவன் புதன். அந்த வகையில் பார்க்கும்போது 3ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதனால வாய்ப்புகள் ஏற்படும், நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும், எதையும் தைரியமாக எதிர்கொள்கின்ற மன துணிவு ஏற்படும். அதோட ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்த ராசிநாதனை குரு பார்ப்பதாலும் புதன் அமர்ந்திருப்பதாலும் புத ஆதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஏற்படும்.
புத ஆதித்ய யோகம் என்ன? சாப பாபம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எடுத்த காரியங்கள் தோய்வின்றி நடைபெறுகின்ற அற்புதமான ஒரு காலமும் இந்த காலகட்டம் தான். தடைகள் ஏற்பட்டாலும் அந்த தடைகள் கூட சுப தடைகளாக மாறுகின்ற அற்புதம். திருமண தடைகள் மட்டுமல்ல, தொழில் தடை மட்டுமல்ல, அத்தனை மீறும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்து அந்த புரிந்து கொள்ளில் இருந்து விடுகின்ற ஒரு நிலை மாறி ஒருவர் ஒருவரும் புரிந்து கொண்டு வாழ்வும் நிம்மதியாக நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான தருணம் தான் இதான். குலதெய்வ தாபமோ பித்துக்களுடைய ஆசையோ இல்லாமல் இருந்தாலும் கூட அந்த ஆசையை தருவதற்கு ஒரு அற்புதமான ஒரு நிலைதான். அதாவது அவரை பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார். யாரு? செவ்வாய் மீது. அந்த வகையில் பார்க்கும் போது இரண்டாம் இடத்தில் சூரியன் வழக்குகளை இழுத்தடித்தாலும் கூட சூரியனுடைய அருளை பெற்றால் போதும். அந்த வகையில் தாய், அதாவது தந்தைக்கும் பிள்ளைக்கும் சில பிரச்சனைகள் மன ரீதியாக வந்தாலும் கூட அது படிப்படியாக குறையும். அந்த வகையில பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல Thulam ராசி நீங்கள் செய்ய வேண்டியது என்னதான், செவ்வாயின் முழுமையான அருளை பெறுவதற்கு நீங்க திருத்தணி சென்று திருத்தணி முருகனை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். அதான் அறுபடை வீட்டுல திருத்தணியை நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த செவ்வாயினுடைய அமைதி, செவ்வாய் முழுமையாக நிறைந்த ஒரு தலம் என்னுடைய அனுபவத்துல திருத்தணி தான். அதே நேரம் பக்கத்துல பாத்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புத வடிவம். என்னுடைய அனுபவத்துல கலங்கி நின்றவளும் கண்ணீர் சிந்திரவளும் என்ன செய்வது என்று ஏங்கி தவிப்பவர்களும் சென்று நிற்கின்ற இடம்தான் அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம். சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி உள்ள நல்லெண்ணெய் தீபம், நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுவீர்களானால் சனி பகவான் ஒருவரே இப்ப தடுமாற்றம் தரக்கூடிய ஒரு சிந்தனை தரக்கூடிய ஒரு ஏமாற்றம் தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கர்மாவுக்கேற்ற பலனை தர இருப்பதனால கொஞ்சம் கவனமாக அந்த தீப வழிபாடு செய்து பாருங்க.